J K செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
இலங்கையில் எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட தயாராக உள்ள கல்வி மறுசீரமைப்புகளுக்காக கல்வி அமைச்சு, பரீட்சை திணைக்களம் மற்றும் தேசிய கல்வி நிர்வாகத்துக்கு தேவையான தொழில்நுட்ப நிபுணத்துவ ஒத்துழைப்பை அதிகரித்துள்ள வேண்டியதன் அவசியம் குறித்து பிரதமரினால் அமெரிக்க தூதுவரிடம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி ஷெங் மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பொன்று இன்று நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற போதே பிரதமர் இதனை குறிப்பிட்டார். அத்துடன் ஐக்கிய நாடுகள் சபையினால் முன்னெடுக்கப்படும் சமாதான படையணி, கல்வி மற்றும் கலாச்சார பரிமாற்ற திட்டம் குறித்தும் ஏனைய ஒத்துழைப்பு திட்டங்களின் முன்னேற்றம் குறித்தும் தூதுவரினால் குறிப்பிடப்பட்டது. மேலும் ஃபுல் பிரைட் சர்வதேச புலமை பரிசில் பரிமாற்ற திட்டத்தின் ஊடாக இரு நாடுகளுக்கும் இடையிலான கல்விசார் உறவுகளை வலுப்படுத்துவது குறித்தும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சர்வதேச கல்வி மற்றும் கலாச்சார பரிமாற்றத்தை அடிப்படையாக கொண்டு அமெரிக்க அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படும் ஃபுல் பிரைட் புலமை பரிசில் திட்டமானது நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் மற்றும் அறிஞர்களுக்கு கற்கை நடவடிக்கைகள், கற்பித்தல், ஆராய்ச்சி, கருத்து பரிமாற்றம் மற்றும் பரஸ்பர உறவுகளை வளர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்பை வழங்குகின்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாட்டின் மனிதவள அபிவிருத்தி முன்னுரிமைகளுடன் ஒத்துப்போகும் வகையிலான அறிஞர்களை உருவாக்குவதன் முக்கியத்துவம் குறித்தும் இவர் சந்திப்பில் கலந்துரையாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலையில் ஸ்ரீ சம்யுத்த ஜெயந்தி விகாரையில் புத்தர் சிலை சம்பவம் தொடர்பில் பலாங்கொடை கசப தேரரை நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. திருகோணமலை நீதவான் என் என் எம் சுன்சுதீன் டிசம்பர் பத்தாம் தேதிக்கு முன்பர் குறித்த தேரர் முன்னிலையாக வேண்டும் என்று நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளார். திருகோணமலையில் ஸ்ரீ சம்யுத்த ஜெயந்தி விகாரைக்கு சொந்தமான காணியில் புத்தர் சிலையை நிறுவச் சென்ற போது நடந்த சம்பவம் தொடர்பாக போலீசாருக்கு வாக்குமூலம் வழங்க மறுத்ததால் போலீசார் நீதிமன்றத்தில் அறிக்கையை அளித்திருந்தார். நீதிமன்றத்தில் அறிக்கையை சமர்ப்பித்த திருகோணமலை துறைமுக போலீஸ் பதினாறாம் தேதி ஏற்பட்ட குழப்பத்தின் பின்னர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பலாங்கொடை தேரரிடம் வாக்குமூலம் பெற முயற்சித்ததாகவும் ஆனால் அவர் மறுத்துவிட்டதாகவும் தெரிவித்துள்ளது. அதன்படி இலங்கை தண்டனை சட்டத்தின் பிரிவு நூற்றி எண்பத்தி நாலின் கீழ் இது தண்டனைக்குரிய குற்றம் என்றும் விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பது அனைத்து குடிமக்களின் கடமை என்றும் நீதிமன்றத்துக்கு தெரிவித்த போலீசார் நாட்டின் அமைதியை சீர்குலைக்கும் ஒரு சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்கு ஒத்துழைக்காததால் அழைப்பாணை அனுப்புமாறு நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்திருந்தார். நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியது ஐந்து வருடமோ பத்து வருடமோ அரசாங்கத்தை கொண்டு செல்வதற்கல்ல, நாட்டில் ஆழமான பாரிய சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காகவே என்று லண்டனின் ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். லண்டனுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்த டில்வின் சில்வா அங்கு வசிக்கும் இலங்கையர் மத்தியில் உரையாற்றும் போது இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் உரையாற்றிய அவர், இந்த அரசாங்கம் நெருக்கடிக்குள்ளாகி வீழ்ச்சியுறும் என யாரும் நினைத்தால் இலங்கையில் அவ்வாறு நடக்காது, அது திட்ட தெளிவானது. எமக்கு கிடைத்திருக்கும் இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி சமூகத்தில் பாரிய பிறழ்வை ஏற்படுத்துவது எமது நோக்கமல்ல.
ஐந்து வருடங்கள் அரசாங்கத்தை எடுத்துச் செல்வதும் அரசாங்கத்தை பாரம் எடுத்து முழுமையாக சமூகத்தில் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதும் லேசான காரியமும் இல்லை. நாங்கள் ஆட்சி எடுக்கும் போது பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டு வங்குரோத்தான நாட்டையே முன்னெடுத்து செல்கின்றோம். எல்லோரும் சொல்லும் கருத்து ஒன்றுதான், ரணில் நாட்டை மீட்டெடுத்தார் என்று. ஆனால் அப்படியொன்றும் நடக்கவில்லை. ரணில் நெருக்கடிகளுக்கு மக்களை மீது சுமத்தினார். அவர் வந்த உடன் பெற்ற கடன்களை செலுத்த போவதில்லை என்ற தீர்மானத்தை எடுத்தார். அதன் பின்னர் கடன் வழங்கிய நாடுகளுடன் பிரச்சனைகள் ஏற்பட்டது. அதன் பின்னர் I M F உடன் ஏற்படுத்தப்பட்ட உடன்படிக்கைகள் பிரச்சனைகளை தீர்த்து கொண்டவர். அது பொருளாதாரத்தை மீட்டெடுத்தமை அல்ல. எங்களுக்கு முதலில் ஏற்பட்ட தேவை பொருளாதாரத்தை ஸ்திரத்தன்மைக்கு கொண்டு வருவதாகும். அதை நாங்கள் செய்துள்ளோம். சர்வதேச நாடுகளும் அதை ஏற்றுக்கொண்டுள்ளன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கில் வாழும் தமிழ் மக்கள் கடந்த காலங்களைப் போல் அல்லாது இம்முறை மிகவும் எழுச்சியுடன் மாவீரர் வார நிகழ்வுகளை அனுஷ்டித்து வருகின்றனர். மாவீரர் வாரத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கில் சிவப்பு மஞ்சள் கொடிகள் பறக்கவிடப்பட்டு மக்கள் சுதந்திரமாக மாவீரர் நினைவு வாரத்தை அனுஷ்டித்து வருகின்றனர். கடந்த கால அரசாங்கங்கள் தமிழ் மக்கள் மாவீரர் நிகழ்வுகளை அனுஷ்டிக்க பெரும் கெடுபிடிகளை விதித்திருந்தது. அதன் காரணமாக போலீசாருக்கும் மக்களுக்கும் பெரும் இன்னல்களை கொடுத்து வந்திருந்ததுடன் நீதிமன்றம் ஊடாக தடைகளை பெற்று மாவீரர் நிகழ்வுகளை குழப்புவதில் பெரும் பங்கினையும் வசித்திருந்தனர். இந்த நிலையில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார வடக்கு கிழக்கில் மாவீரர் நிகழ்வுகளை அனுஷ்டிக்க வித தடைகளையும் விதிக்க இல்லை. இதன் காரணமாக கடந்த காலங்களைப் போல் அல்லாது இம்முறை வடக்கு கிழக்கில் மக்கள் எவ்வித கெடுபிடிகளும் இன்றி மாவீரர் வாரத்தை அனுஷ்டித்து வருகின்றனர். மோசடியான வியாபாரங்களில் அகப்பட்டு பணத்தை இழக்காதீர்கள் என இலங்கை மத்திய வங்கி அவசர அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. சமூக ஊடகங்களில் போலி வணிக முயற்சிகளை ஊக்குவிப்பதற்காக வங்கியின் அதிகாரப்பூர்வ சின்னத்தை தவறாக பயன்படுத்தும் மோசடி நபர்கள் மற்றும் குழுக்கள் குறித்து இலங்கை மத்திய வங்கி பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பான தெளிவூட்டல் மேலும் விழிப்பாக இருக்கவும் இலங்கை மத்திய வங்கியின் இலட்சனை தவறாக பயன்படுத்தி சமூக வலைதளங்களில் பல ஏமாற்று வழிகள் மோசடியான வியாபாரங்களை இந்நாட்களில் நடாத்தி வருகின்றனர். இந்த வியாபாரங்கள் எவற்றுடன் இலங்கை மத்திய வங்கிக்கும் தொடர்பு இல்லை. இத்தகைய மோசடியான வியாபாரங்களுக்கு அகப்பட்டு உங்களுடைய எஞ்சியுள்ள பணத்தை இழக்காதீர்கள். இலங்கை மத்திய வங்கியின் அங்கீகாரம் அளிக்கப்பட்ட நிதியில் நிறுவனங்கள் தொடர்பான தகவலுக்கு இந்த இணைப்பை பார்க்கவும் என்றும் மத்திய வங்கி அறிவித்துள்ளது. மாத இறுதி நெருங்கி வரும் நிலையில் எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளும் முன்னதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் உலக சந்தை நிலவரம் தொடர்பில் ஆராய்ந்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி ரஷ்யா மீதான தடைகள் உட்பட பல காரணிகளால் தூண்டப்பட்ட உலகளாவிய எரிபொருள் விலைகளின் தற்போதைய உயர்வு குறித்து இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மதிப்பீடு செய்து வருவதாக அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி செய்தி வெளியாகியுள்ளது.
சுத்திகரிக்கப்பட்ட பெட்ரோலிய பொருட்களின் விலைகளை தொடர்ந்து மதிப்பாய்வு செய்யும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் உலக சந்தையில் ஏற்படும் அதிகரிப்பை கவனத்தில் கொண்டுள்ளதாக தெரிய வருகின்றது. உலக சந்தையில் முதல் மூன்று வாரங்களில் விலை வளைவு அதிகரிக்கும் போக்கை காட்டும் நிலையானது இலங்கையின் முன்னணி பெட்ரோலிய வர்த்தக ஒழுங்குமுறை அமைப்பால் மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அடுத்த எரிபொருள் விலை திருத்தமானது எவ்வாறு அமையும் என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும் என்று பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். நாட்டுக்கு அண்மையாக காணப்படுகின்ற குறைந்த அழுத்த பிரதேசம் நாளை இருபத்தி ஐந்தாம் திகதி அளவில் ஒரு தாளமுக்கமாக வலுவடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே நாட்டில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை அடுத்த சில நாட்களுக்கு தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இன்றைய தினத்திற்கான வானிலை தொடர்பான முன்னறிவிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் மேலும் நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மேகமூட்டமான வானம் காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியமும் காணப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியமும் காணப்படுகின்றது. அதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சியும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள் என்று எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலையில் பௌத்த தேரர்களுக்கு நடந்த வேண்டத்தகாத செயற்பாடுகளுக்கு மன்னிப்பு கோருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மன்னிப்பு கோர வேண்டிய பொறுப்பானவர்களுக்கு அதை நிறைவேற்றுவதற்கு தேவையில்லாத போதிலும் பொறுப்பு வாய்ந்த மக்கள் பிரதிநிதி என்ற வகையில் எதிர்க்கட்சியினாலும் அதை நிறைவேற்றி வைக்கின்றோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை அளிப்பதோடு ஏனைய சமயத்தவர்களுக்கும் சமமான உரிமை அளிக்கப்பட வேண்டும். இவற்றில் பிரச்சினை ஏற்படுமானால் தேசிய பாதுகாப்புக்கும் பங்கம் ஏற்படலாம். அதனால் நாம் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும். ஒருமைப்பாடே தேசிய பாதுகாப்பாகும். அப்படி பார்த்தால் இன்று நடப்பது பேரழிவாகும். போலீசார் உயர் இடத்தில் கிடைக்கும் பணிப்புரைக்கமைய பௌத்த சிலையை அகற்றிய பின்னர் வைக்கின்றனர். வேலை செய்ய தெரியாது, அத்தோடு வேலை செய்ய பழக்கமில்லை. இவ்வாறான பிரச்சனைகளுக்கு மென்மையாக தீர்த்து கொண்டிருக்க வேண்டியதாகும். வார்த்தைகளில் பாரிய செயற்பாடுகள் தொடர்பில் பேசுவோர் செயற்பாடுகளில் இல்லை. நாம் தேர்தலுக்கு அல்லது புல்லடிகளுக்கு மதத்தை பயன்படுத்ததாக உண்மையான பௌத்தர்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.